வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கோதை நாயகி. ஸ்ரீரங்கம்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா தென்னங்குடி வட்டம் ஸ்ரீரங்கம்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ பகவதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. யாகசாலையில் மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி நவகிரக ஹோமம் பூஜைகளுடன் துவங்கியது. நான்காம் கால யாக பூஜை, நாடி சந்தன பூர்ணாகுதி தீபாரதனை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு யந்திரஸ்தானம், புனித நீர்க்கடங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்தது. சரியாக 9:40 மணி அளவில் கோபுர கலசத்தில் யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட நன்னீரானது கோபுர கலசத்தில் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலஸ்தான மகாபிஷேகம், மகா தீபாராதனையும் நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் கலந்து கொண்ட அனைவருக்கும் அருள் பிரசாதம், அருச்சுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீரங்கம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் செய்திருந்தனர். கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். G3 செய்திகளுக்காக குளத்தூர் செய்தியாளர் சிவக்குமார்.